ஓம் சக்தி. மாகாளத்து காளாப்பிடாரியை போற்றி. முத்தரையர் குல சோழர்களுடைய தலைநகரம் உறையூருக்கு பிறகு உறையூரிலிருந்து காவிரியுடைய தென்கரையில் 25 கிலோமீட்டர் தொலைவில் திருநேமத்தில் நம் முன்னோர்கள் முத்தரையர் குல மன்னர்கள் தலைநகரத்தையும் ஆன்மீக தலைநகரத்தையும் அமைத்தார்கள். அதன் பிறகு செந்தலை, நாகத்தி, வல்லம் என தொடர்ந்து அவருடைய பயணம் சென்று அதன் பிறகு தஞ்சைக்கோன், தஞ்சையிலே நீண்ட நெடிய மாட வீதிகளோடு மிகப்பெரிய கோட்டையை அமைத்து தஞ்சை என்ற தலைநகரத்தை உருவாக்கி கொடுத்தவர்கள்தான் முத்தரையர் குல மன்னர்கள். அந்த முத்தரையர் குல மன்னர்களுடைய ராஜகுல மாதாவாக இருந்து அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தையும் போர்க்களத்தில் வெற்றியையும் கொடுத்தவள்தான் மாகாளத்து காளாப்பிடாரி. நீங்கள் காணொலியில் பார்க்கின்ற 20க்கு மேற்பட்ட காளாப்பிடாரி சிலைகளெல்லாம் இன்றைக்கு பேரரசர் ஆசையோடு கண்டுபிடித்து உங்களிடத்திலே வழங்கி வருகின்றோம். இன்னும் எண்ணற்ற காளாப்பிடாரி சிலைகளெல்லாம் நமக்கு விரைவில் கிடைக்க இருக்கின்றது. தமிழகத்தினுடைய தலைநகரமாக தஞ்சையை அறிமுகப்படுத்தியதற்கும் அரசாட்சி நடத்துவதற்கும் வரம் கொடுத்த தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய கோயில் இன்றைக்கு நேமத்தில் அழிக்கப்பட்டது. ஆனாலும் அங்கு இருக்கின்ற திடல்களெல்லாம் இன்றைக்கு வரலாற்று அடையாளங்களாக நமக்கு இருக்கின்றன. அங்கே மீண்டும் காளாப்பிடாரி கோயில் அமைப்பதற்காக நாம் 1 ஏக்கர் நிலமாக இருக்கின்றோம். அங்குதான் காளாப்பிடாரியுடைய கோட்டையை கற்றளி கோட்டையாக 2 கோடிக்கு மேலான செலவிலே அந்த கற்றளி கோட்டையை நாம் அமைக்க இருக்கின்றோம். அதற்கெல்லாம் உங்களுடைய நிதி உதவியை வேண்டி நிற்கின்றோம். முதலாவதாக பேரரசுடைய அவதார திருநாள் 1350வது அவதார திருநாளை நாம் கொண்டாடி இருக்கின்ற இந்த வேளையிலே அவர் பிறந்த நாளிலே அவர் பெயரிலே இருக்கின்ற நம்முடைய அரையர் சோரன்மார் பிடாரி அறக்கட்டளை பெயரிலே 1 ஏக்கர் நிலம் வாங்க இருக்கின்றோம். உங்களுடைய நன்கொடை மூலமாக விரைந்து தாருங்கள். நன்கொடையை அறக்கட்டளையுடைய வங்கி கணக்கிலே செலுத்துங்கள். நாம் மீண்டும் காளாப்பிடாரியை போற்றுவோம், வணங்குவோம். ஆலயமும் கோட்டையும் மீண்டும் அமைப்போம்.